இந்த நூலை படிக்கிற அறிவுள்ள தமிழன் சிந்திப்பான், உணர்ச்சியுள்ள தமிழன் செயல்படுவான். இவை ஒன்றுமே இல்லாமல் வீழ்ந்து கிடக்கும் தமிழர்கள் இந்த நூலில் குட்டி கிடக்கும் உண்மை உணர்வின் உச்சத்தை கண்டு குறைந்தபட்சம் வியப்பாவது கொள்வார்கள். இன்றைய தேவை வியப்பு அல்ல, விழிப்பு. விழிப்பு தான் இன்றைய தேவை. அந்த விழிப்புக்கு இந்த நூல் நூலளவேனும் பயன்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார் ஐஏஎஸ் சகாயம் அவர்கள். இப்படி எந்த புத்தகத்துக்கு சகாயம் ஐஏஎஸ் அப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, solla_thonudhu. திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் The Hindu நாளிதழில் கட்டுரையாக எழுதி பின் புத்தகமாக கிழக்கு பதிப்பகத்தால் வெளியிடப்பட்ட இந்த புத்தகம் தான் நம்ம கையில் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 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 சமூகத்தின் மீது தீராத காதல் கொண்டு, இல்லை சமூகத்தில் நடக்கிற அவலங்கள் குறித்து, சிக்கல்கள் குறித்து உங்களுக்கு இருக்கிற ஆற்றாண்மை அல்லது உங்களுடைய கோபம் அதான் இந்த புத்தகத்தில் இருக்குது. அப்படியே இருக்குது. நீங்கள் எழுதுனா என்ன எழுதியிருப்பீங்க? கல்வி குறித்து, ச சாராய கடை குறித்து, அரசியல் குறித்து, தேர்தல் குறித்து, பணநாயகம் குறித்து, ஜனநாயகம் குறித்து, மக்களாட்சி குறித்து, காவல்துறை வன்முறை குறித்து, ஒடுக்குமுறை குறித்து, அடக்குமுறை குறித்து நீங்கள் என்ன எழுதியிருப்பீங்களோ அப்படி அவர் நம்மில் ஒருத்தர் ஒருவராக தங்கர் பச்சான் அவர்கள் எழுதியிருக்கிற கட்டுரைகளுடைய தொகுப்பு தான் solla_thonudhu. படித்து பாருங்கள். நான் வந்து இந்த இரண்டாவது முறையாக அந்த புத்தகத்தை வாசிக்கிறேன், உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்து இதில் பேசியிருக்கார். இந்த புத்தகத்துக்கு அணிந்துரை வழங்கினது ஒன்று ஐஏஎஸ் சகாயம் அவர்கள், இன்னொன்று முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி கே சந்துரு அவர்கள். சந்துரு அவர்கள் சொல்கிறாங்க, தங்கர் பச்சான் ஒரு பன்முக கலைஞர், அவரது படங்களை ரசிக்காதவர்கள் இருக்கலாம், ஏன் அவர்களை தங்கர் பச்சானையே பிடிக்காதவர்கள் கூட இருக்கலாம். ஆனால் அவர் இந்த புத்தகத்தின் மூலமாக எழுப்பியுள்ள கேள்விகளை, கருத்துக்களை எவராலும் புறக்கணிக்க முடியாதுன்னு சொல்றார். ஒரு ஆழமான தமிழ் சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட, ஏன் எல்லாம் இப்படி இருக்குது, ஏன் இன்னும் இத்தனை காலமும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு, இந்த இந்த இழிநிலையில் ஏன் தமிழர்கள் இருக்கிறார்கள், தமிழர்கள் ஏன் மொழியை மறந்து போனார்கள், மொழி சிதவை சிதைவை எப்படி அனுமதிக்கிறார்கள், ஆங்கில வழி கல்வி, தனியார் மயக்கமாக்கப்பட்ட கல்வி, உலகமயமாக்கப்பட்ட மருத்துவம் அப்படின்னு எண்ணற்ற சமூக அவலங்களை அதற்கான தீர்வுகளோடு முன்வைக்கிறார். அவருடைய பாணியில் அவருடைய சொந்த கருத்துக்களையும் முன்வைக்கிறார். இது பல்வேறு இடங்களில் நம்மளுடைய தனிநபருடைய வாழ்வியலோடு, வாழ்வியல் நடக்கிற சிக்கல்களோடு, சமூக அரசியல் போராட்டங்களோடு பொருந்தி போகுது. அந்த காலத்திலையும் சரி, இந்த காலத்திலையும் சரி. இந்த புத்தகம் ஏற்க வெளிவந்து கிட்டத்தட்ட நான்கு ஒரு எட்டு ஆண்டுகள் ஆகியிருக்குது. ஆனால் இந்த இதில் இருக்கிற நம்ம கருத்துக்களை வந்து புறந்தள்ளிட்டு போக முடியல. கிட்டத்தட்ட இதில் வந்து உங்களுக்கு வந்து ஐம்பத்தி இரண்டு கட்டுரைகள் இருக்குது. அதில் நம்ம வந்து முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது.
தேர்தல் குறித்து பேசுகிறாரு. தமிழ் சமூகத்தில் இருக்கிற சாதிய ஏற்றத்தாழ்வுகள் குறித்து பேசுகிறாரு, சிக்கல்கள் குறித்து பேசுகிறாரு. ஐரோப்பிய ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் போட்டியிட தேர்தலில் போட்டியிடக்கூடிய அதில் அரசு கட்சி வச்சிருக்கீங்க ஒரு ஊடகத்தை நடத்த முடியாது, ஒரு தொலைக்காட்சி நடத்த முடியாது. இங்கே வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் அதற்கென்று பிரத்யேக தொலைக்காட்சிகள் இருக்குது. அப்படிலாம் தொலைக்காட்சிகளோ செய்தித்தாள்களோ சொந்த நிறுவனங்கள் நடத்த முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. அப்படியான சூழ்நிலைகள் தமிழ்நாட்டில் வரணும்னு சொல்லி இந்த புத்தகம் மூலம் பேசியிருக்காரு. வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். இந்த புத்தகத்தினுடைய விலை இருநூறு ரூபாய்.